நடக்குதோ நடக்கலையோ கற்பனை செய்தல்னு சொல்லலாம். உங்களால் விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியும். ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் சிஇஓ, இல்லை ஒரு 5 வருஷம் கழிச்சு மதுரையிலேயே நீங்கள் கலக்கக்கூடிய ஒரு பெரிய வியாபாரத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. பல பேர் இதை நான் சொல்லும்போது சிரிப்பாங்க, என்னால் எப்படி சார் முடியும்? பேண்டமிக் டைமில் ஒன்று நடந்தது, நிறைய பேருக்கு தெரியாது. பேண்டமிக் டைமில் என்ன நடந்தது நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியாது. உங்கள் வீட்டில் ஒரு காய்கறி மற்ற மளிகை பொருட்கள்லாம் வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டாலோ வேறு எதன் மூலமாக கொடுத்தாலோ 2 நாள் கழிச்சு வரும், வாசலில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அதை குவாரண்டைன் பண்ணி மருந்தெல்லாம் அது மேலே தெளித்து அதுக்கப்புறம் எடுத்து அதுக்கப்புறம் தான் அதை சமைக்க முடியும். அந்த டைமில் உங்கள் வயசை தாண்டின 18 19 வயசு இரு சிறுவர்கள் யோசிக்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு முறை எதை ஆர்டர் பண்ணாலும் 3 நாள் 4 நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு, 10 நிமிஷத்துக்கு வீட்டு வாசல் வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ தான் அவங்க முதல்ல ஹைப்பர் டெலிவரி சாஃப்ட்வேர் இன்றைக்கி போய் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே one of the richest young சிஇஓன்னு சொல்லுவாங்க அந்த பையன். அந்த ஆப்புக்கு பேர் யாருக்கா தெரியுமா? எல்லோரும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஜெப்டோ. ஜெப்டோவை பார்த்து நிறைய பேர் காப்பி பண்ணி. ஜெப்டோன்றது என்ன? ஒரு ஹைப்பர் டெலிவரி ஆப். நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 10 நிமிஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் டெலிவரி வரும். அதை வச்சு அவன் இன்றைக்கி அவனோட நெட்வொர்த், அவன் அந்த பையனுக்கு இப்போ வயசு 24, அந்த பையன் பெங்களூர் பேஸ்டு, அவனுடைய நெட்வொர்த் இன்றைக்கி 1500 கோடி ரூபா. அவன்கிட்ட இருந்தது என்ன? ஒரே ஒரு ஐடியா. அந்த ஐடியாவை செயலாக மாற்றணுன்ற அவனுக்கு ஒரு விடாப்பிடி முயற்சி இருந்தது. அதை மாற்றினான். அவனை நம்பி சில பேர் காசு கொடுத்தாங்க, ஒரு 3 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் இனிஷியலாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து பேக் எண்டில் மாடலாக க்ரியேட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறான், அது வேறு விஷயம். இதை போன்று உங்களால் சிந்திக்க முடியுன்றதை ப்ரூவ் பண்ணு. இதுக்கு நாளைக்கு உங்கள் அப்பாட்ட போய்ட்டு 10 லட்சம் கடன் வாங்கி வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் உங்களால் முடியும், உங்களால் இந்த வயசில் செய்ய முடியும். ஏன்னா வேலைன்ற ஒரு பலு உங்களுடைய ஷோல்டர்ஸில் ஏறிடுத்துனா அதுக்கப்புறம் நீங்கள் சிந்திக்கிறத விட்டுடுவீங்க. 20 21 வயசில் உங்களுக்கு ஆஃபீஸில் வேலை கிடச்சிடுச்சுன்னா பல பேர் அதை சுதந்திரம் நினச்சிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வாழ்க்கையில் அடிமைத்தனத்தின் முதல் நாள். படிக்கிற வரைக்கும் நிம்மதியாக படிக்கலாம், யாரோ காசு கொடுக்குறான். நீங்களாம் வந்து ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்டு வெர்ஷன். உங்களுக்கு யாரோ விவேக் ஒரு படத்தில் சொல்ல மாதிரி டாப் அப் பண்ணிகிட்ருக்காங்க. காலேஜ் முடிச்சு நீங்கள் வேலைக்கு வந்தோடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. வீட்டுக்கு முதல் ஆளாக நிற்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தலை எடுக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? மெதுவாக உங்களுடைய சிந்திக்கும் திறனை, சுதந்திரத்தை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். அது இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
காலேஜ் முடிக்கிற வரைக்கும் என்ன வேணால் அவங்களால பண்ண முடியும். என்னுடைய ஃப்ரெண்டோட பையன் ஒருத்தன் இப்படி தான் ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு தான் பல வருடங்களுக்கு முன்னால். ஃபஸ்ட் இயர் காலேஜ் முடிக்கும் போது அவங்க அப்பாட்ட சொன்னால், அப்பா எனக்கு நல்லா தெரியுது இந்த ஸ்ட்ரீம் ஆஃப் எஜுகேஷன் நான் படிக்கக்கூடாது. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, டே இந்த காலேஜில் சீட்டு வாங்குறது 1.5 லட்ச ரூபாய் நான் கட்டியிருக்கேன்டா, நான் மாற்ற மாட்டேன். அந்த ஃபேமிலிக்கு எனக்கு நல்லா தெரியும். அந்த பையனுக்கு என் மேலே ஒரு அபிமானம் உண்டு. என்னை கூப்பிட்டார் அவர், அப்பா சார் கொஞ்சம் வரீங்களா, என்ன விஷயம்? பையன் நீங்கள் சொன்னால் கேட்பான். நான் சொன்ன அட்வைஸ் பண்ணுறதுக்குலாம் நான் வரல, பையன்கிட்ட பேசுகிறேன். உட்காரமா அவன் க்ளீனாக மேப் போட்டான். அங்கிள் எங்கள் அப்பா இந்த கோர்ஸில் என்னை சேர சொன்னார், நான் சேர்ந்தேன். ஒரு வருஷம் படித்தோன்னு நல்லா தெரியுது, எதிர்காலத்தில் நான் இந்த லைனில் வரணும். அவனுக்கு அந்த காலத்துலேயே எம்எல் ஏஐ மாதிரி லைட்டாக அவனுக்கு ஒரு ஐடியா அப்போ வர ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏஐ மூவி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2015 வந்தது. எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. இங்கிலீஷ் படம் ஒன்று ரொம்ப நல்லாயிருக்கும், முடிஞ்சனா போய் தேடி பாருங்கள், ப்ரைமில் இருக்குது. அந்த ஏஐயில் கோர்ஸில் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன்கிட்ட பேசினோன்னு அவன் சொல்கிறது எனக்கு சரின்னு பட்டுது. அவங்க அப்பாட்ட போய் நான் சொன்னேன், என் ஃப்ரெண்டு இவன் சொல்கிறது கரெக்டுன்னு எனக்கு தோணுது, இந்த 1-1.5 லட்சத்தை விட்டுருங்க. அவன் தெளிவாக சொன்னான், அப்பா அவனுக்கு 1-1.5 லட்சம் தான் பிரச்சனை, நான் சம்பாதிச்சோன்னு திருப்பி விடுது, ஏன்னா இந்த கோர்ஸில் திரும்பி சேர விடு. பரவாயில்லன்னு ஒரு வருஷத்தை தள்ளிட்டு அவனை அந்த கோர்ஸில் சேர விட்டா இன்றைக்கி அவன் யூஎஸில் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். எதற்காக சொல்கிறேன்னா அவனுக்கு அந்த தைரியம் இருந்தது. சில பேருக்கு அது பல நேரங்களில் நம்மளுடைய கற்பனைகளை, இமேஜினேஷனை ஃபாலோ பண்ணுற தைரியம் இல்லாமல் வேலைன்னு ஒன்று வந்தோன்னே காணாமல் போயிடும். அதனால் அடுத்த 2, 3, 4 வருடங்கள் உங்களுக்கு கிடைத்த 2 பெரிய விஷயங்கள். முதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுடைய எண்ண சக்தி. இந்த எண்ண சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நார்மல் சராசரி மனிதனுக்கு காலையிலிருந்து மாலை வரை பார்த்தீங்கன்னா 60,000 எண்ணங்கள் வரதா சொல்கிறாங்க. இந்த 60,000 எண்ணங்கள் உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும், ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு வரும், இதை ப்ரோக்ராமை பார்க்குறவங்களுக்கு வரும், எல்லாருக்கும் வரும். இந்த ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையை போன்றது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல மரங்கள், உங்களுடைய கேம்பஸை சுற்றி இருக்கக்கூடிய பல மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு சின்ன விதையாக இருந்தது. இந்த விதைக்குள்ளே இவ்வளோ பெரிய மரம் இருக்கான்னு யாராவது யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களால் நம்பியிருக்க முடியாது. அடையாறில் பார்த்தீங்கன்னா சென்னை அடையாறில் அடையார் ஆலமரம்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 60-70 ஏக்கர் பெருசு, 450 வருடங்களாக இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த ஆலமரத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு விதையிலேருந்து ஆரம்பிச்சது. அந்த ஒவ்வொரு விதையும் உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடிய தன்மை உடையது. இந்த 60,000 விதைகள் உங்களுக்கு இருக்குன்றதே உங்களுக்கு நிறைய பேர் சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஒவ்வொரு விதையும் உங்களுடைய எதிர்காலத்தை விதைப்பதற்கு உங்களால் யூஸ் பண்ண முடியும். இன்றைக்கி ஒரு டேக்அவே அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க மைண்டில். 60,000 எண்ணங்கள் எனக்கு தினசரி ஃப்ரீயாக நேச்சராலேயோ கடவுளாலேயோ கொடுக்கப்படுகிறது. எனக்கும் என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் படிக்காதவனுக்கும் படித்தவனுக்கும் பணக்காரனுக்கும் ஏழைக்கும் வித்தியாசம் கிடையாது. சக்தியில் இருப்பவங்க சக்தியில் இல்லாதவங்கள். இந்த ஒவ்வொரு எண்ணத்தையும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அது ஒரு சயின்ஸ் சொல்லுது. இந்த 60,000 எண்ணங்களில் 50% எண்ணங்கள், 30,000 எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் தாட்ஸ்னுவாங்க, எந்த விதமான செயலும் ஏற்படுத்தாத எண்ணங்கள். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க, ஃபேன் சத்தம் கேட்குது, பின்னாடி கிளாஸில் ஒரு சத்தம் கேட்குது, நான் பேசிகிட்டு இருக்கேன், ஓ அவர் பேசுகிறாரு, சத்தம் கேட்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் தாட்ஸ். இதனால் எந்த விதமான விளைவுகளும் இம்பேக்டும் கிடையாது. இந்த பாக்கி இருக்கக்கூடிய 30,000 எண்ணங்களில் 29,500 எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு சுபாவமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள். ஐயோ நான் தோத்துருவேனோ, என்னை எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்களோ, என்னால் சரியாக படிக்க முடியாதோ, படிக்கும்போது என்னால் பரீட்சையில் மார்க் வாங்க முடியாதோ, இல்லை கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாமல் போயிடுமோ அப்படின்னு வரக்கூடிய பயம். எதிர்மறை எண்ணங்களுக்கு ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இரண்டே விஷயங்கள் தான், பயம், தன்னம்பிக்கை இல்லாத நிலை. இது இரண்டு தான் ரொம்ப முக்கியம். எனக்கு I have a fear, I have a doubt whether I will succeed. இந்த பாக்கி 500 எண்ணங்கள் தான் உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள், இல்லைன்னா பாசிட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னால் முடியும், என்னால் ஜெயிச்சு காட்ட முடியும், நான் நினைக்கிறது நடக்கும், நான் சொல்லுவதுபடி உலகம் கேட்கும். இந்த 500 எண்ணங்களை தான் உங்களுடைய 59,000 எண்ணங்களோட சண்டை போட்டு தினசரி ஜெயிச்சிட்ருக்கு. இந்த 500 எண்ணங்களும் 60,000 எண்ணங்களும் ஒன்றாக மாறி எல்லாம் நேர்மறையாக மாறித்துனா இதுவரை நீங்கள் உலகத்தில் சாதிக்க முடியாத பல விஷயங்களில் உங்களால் சாதிக்க முடியும். ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா 20வது நூற்றாண்டின் மிகப்பெரிய விஞ்ஞானி என்று கருதப்பட்டவர். அவருடைய வாழ்நாளில் அவருடைய திறமைகளை அவர் 5% கூட யூஸ் பண்ணலன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விஞ்ஞானி. அப்படின்னா நம்மளாம் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 95% நீங்கள் எதிர்காலத்தில் காமர்ஸ் படிச்சீங்கன்னா ஒரு என்பிஏன்னு சொல்லுவாங்க, நான் பர்ஃபார்மிங் அசட். ஒரு சொத்து எங்கேயில கொடுத்தா அந்த சொத்தின் மூலமாக ஏதாவது எனக்கு ஒரு பலன் இருக்கணும். அந்த பலன் இல்லாத சொத்து இருந்து பிரயோஜனம் இல்லை. அதன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சொத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ண சக்தி, நேர்மறையான எண்ணங்கள். என்னால் முடியும், என்னால் செய்ய முடியும், படிக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒவ்வொரு முறை வகுப்பு ஆரம்பிக்கும் போதும் நான் சில டெக்னிக்ஸ் இன்னொரு 10-15 நிமிஷத்தில் சொல்லித்தர போகிறோம். இதன் மூலமாக ஒவ்வொரு முறை நீங்கள் ஒரு செயலை ஆரம்பிக்கும் பொழுதும் உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையாக மாற்றி, உதாரணத்துக்கு ஒரு 12ஆம் கிளாஸ் தாண்டும் பொழுது மெதுவாக உலகில் நடக்கக்கூடிய பல எதிர்மறை விஷயங்கள் உங்களை மெதுவாக பக்கத்தில் வர ஆரம்பிக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ன்னு ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்ன? போதை மருந்தாக இருக்கலாம், மொபைல் அடிக்ஷனாக இருக்கலாம், மற்ற பல விஷயங்கள் தேவையில்லாதது. என்னை பொறுத்த வரைக்கும் போதை என்பது ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை. போதை என்பது என்ன? என்னுடைய குறிக்கோளை நான் அடையாமல் செய்வதற்கான ஒரு தடை. இதுதான் போதை. நான் ஒரு குறிக்கோளை நோக்கி போகிறேன். அந்த குறிக்கோளை நோக்கி போகும்போது இந்த போதை என்பது அது எந்த விதமான அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, என்னை குறிக்கோளை நோக்கி போகாமல் என்னை தடுக்கிறது. அப்படின்னா எனக்கு முதல்ல எனக்கு வாழ்க்கையில் என்ன தேவை? என்ன தேவை?
நான் சொன்னது புரிஞ்சதுன்னா பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். Very good. ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க இந்த பையனுக்கு. அவன் என்ன சொன்னான்? என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு குறிக்கோள் தேவை. இப்போ இந்த ரோட்டில் போய் நிற்கிறீங்க, இந்த ரைட்டு லெஃப்ட்டு ரோடு போகுது இல்லையா, இந்த ரோடு எங்கே போகுதுன்னு கேட்டால் என்ன, நான் யார்ட்டையா ஒருத்தர் வழி கேட்டால் அவர் என்ன கேட்பார்? நீங்கள் எங்கே போனோன்னு கேட்பார். ஐயோ நான் எங்கே போனோம் உனக்கு என்ன, இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தானே கேட்டேன். அப்படி கேட்க முடியாது. ஏன்னா நான் எங்கே போகிறேன்றது தெரிஞ்சால வழி அந்த ரோடு போகுதா இல்லையான்னு அவரால் சொல்ல முடியாது. ஆனால் வாழ்க்கையில் 99% மக்கள் எங்கே போகிறோன்றது தெரியாமல் வாழ்கிறார்கள்னு ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது. 1% மக்களுக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில் குறிக்கோள் என்ன, நான் படிக்கணும், சம்பாதிக்கணும், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு கம்பெனியில் சிஓ ஆகணும், இல்லை சில பொருட்களை நான் கண்டுபிடிக்கணும், ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் மாதிரி ஆகணும், ஒரு எடிசன் மாதிரி ஆகணும், ஒரு விவேகானந்தர் மாதிரி ஆகணும், ஏதோ ஒரு குறிக்கோள். அந்த குறிக்கோள் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையாக மாறுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 10த்தோ 12த்தோ எழுத போகிறீங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும், இல்லை என் ஸ்கூலில் ஒரு ஃபஸ்ட்டு வரணும், ஃபஸ்ட்டு செகண்டு சண்டே விடுங்க, அட்லீஸ்ட் ஒரு 95% மார்க் வாங்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுன்னா உங்களுடைய மனதானது உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும் பொழுது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல எதிர்மறை விஷயங்கள் உங்களை ஒன்றும் பண்ணாது. என்னோடய வாழ்க்கையில் நான் இந்த மாதிரி பல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்திருக்காங்க. மெதுவாக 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 ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்னுடைய மைண்டில் என்னுடைய வாழ்க்கையில் எது குறிக்கோள் எனக்கு தோணுச்சோ அதில் நான் அதுக்கப்புறம் குறிக்கோள் பல விதங்களில் மாறும், எனக்கு மாறித்து. அந்த குறிக்கோளை நான் தெளிவாக இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா என்னுடைய எண்ணங்களானது அந்த குறிக்கோளை நோக்கி அமரும் பொழுது அதனுடன் இணையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய செயல்கள் எதிர்மறை செயல்களாக இல்லை. ஸோ உங்களுக்கு நான் கொடுத்த முதல் இன்புட், வாழ்க்கையில் உங்களுக்கு எண்ணங்கள்னு ஒன்று இருக்குது, அதை நேர்மறையாக எதிர்மறையாக மாற்ற முடியும் என்ற ஒரு டிசிஷனை நீங்கள் எடுக்க முடியும். ஒவ்வொரு செகண்டும் உங்களால் எடுக்க முடியும். இரண்டாவது, வாழ்க்கையில் நீங்கள் குறிக்கோள், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா 3 விஷயம். அந்த 3 விஷயத்தில் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களின் சக்தி, இரண்டாவது உங்களுடைய குறிக்கோளின் சக்தி. என்னுடைய குறிக்கோள் என்பது எனக்கு தெளிவாக இருந்தால், தெளிவாக இல்லைன்னா யார்கிட்டயாவது ஹெல்ப் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து டீச்சர்ஸ் ஹெல்ப் பண்ணலாம், பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணலாம், இதுக்குன்னு கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, ஆன்லைன் டூல்ஸ் இருக்குது. ஆப்டிடியூட் டெஸ்ட் எடுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் செய்யும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்னா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை குறிக்கோள். எனக்கு வாழ்க்கை குறிக்கோளை நோக்கி போவதற்கு பணத்தை விட முக்கியமான சக்தி என்னுடைய எண்ணம் எனும் சக்தி. அந்த எண்ணம் எனும் சக்தியை நான் நேர்மறையாக அமைக்கும் பொழுது என்னுடைய குறிக்கோளை நோக்கி நான் வேகமாக போக முடியும். மூன்றாவது ஒன்று இருக்குது. இது மூணு சேரும்போது உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி வரும். இது மூணுத்தையும் சொல்லிவிட்டு சில 1-2 ப்ராக்டிஸ் எலிமெண்ட்ஸை சொல்லி எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த மூன்றாவது விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியம். அணுசக்தியை விட மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அணுசக்தியை விட சக்தி வாய்ந்தது என்ன?
யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். தெரிலனா தப்பு இல்லை, படித்த சப்ஜெக்ட் தானே சப்ஜெக்ட் கேள்வி கேட்க முடியும், படிக்காததில் கேட்க முடியாது இல்லையா? அணுசக்தியை விட சக்தியானது பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தி, அது என்ன? தாட்ஸ் முதல்ல சொல்லிட்டேன். இன்னொன்று, அது ரெண்டு தான் மெயின். எண்ணங்கள் சொல்லியாச்சு. அதை விட சக்தி, அதுக்கு ஈக்குவலாக சக்தி வாய்ந்த ஒரு அணுசக்தி மாதிரி ஒன்று, உணர்வுகளின் சக்தி, பவர் ஆஃப் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் அவன் முயற்சி பண்ணதுக்கு ஒரு கைதட்டுதல். இந்த உணர்வுகளின் சக்தி அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருசு. எதனால்? ரொம்ப சிம்பிள். வேர்ல்டு வார் 2 போது முதல் முறையாக அணுகுண்டு எங்கே ஏற்பட்டது? Hiroshima, Nagasaki. World War 2 end ஆகிறதுக்கு காரணம். அப்போ இருந்த அமெரிக்கன் பிரசிடெண்ட் ஏதோ ஒரு எமோஷனில், ஃபீலிங்கில் அந்த பாமை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டர் கொடுக்குறாரு. அவருடைய ஃபீலிங் அதை கைட் பண்ணுது. இதை பண்ணால் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். எப்பவுமே காமெடியாக சொல்லுவாங்க, the mother of all wars, one war to end all வார்ஸ்ன்னுவாங்க. அது மாதிரி சண்டை உலகத்தில் கிடையவே கிடையாது. இந்த ஒரு சண்டை போட்டால் போகிறோம்பா, இதோட சண்டை நின்றுடும். இதே மாதிரி மகாபாரதம் ஒன்று நடந்தது. 60 கோடி மக்கள் இறந்ததாக கதை சொல்கிறது, புராணங்கள் சொல்கிறது. அதுக்கப்புறம் சண்டை நின்றுடுத்தா? நிற்கலை. ஏன்னா அவங்க எல்லாரும் சிம்டமை டீல் பண்ணுறாங்க. சிம்டம் என்ன? என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய உணர்வுகள், இது இரண்டும் சேர வேண்டிய என்னுடைய நோக்கம். உலக தலைவர்களே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களை நீங்கள் பாதிக்காத நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் இன்டைரக்டாக பாதிக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரஷ்ய அதிபரும் உக்ரைன் அதிபரும் சண்டை போடணும்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்ன? என்னுடைய நாட்டில் சண்டை போட்டு அந்த நாட்டை நான் பிடிக்கணும். இதற்கு அவங்க யூஸ் பண்ணுறது என்ன? அவங்களுடைய எண்ணங்களும் அவர்களுடைய உணர்வுகளையும் சார்ந்து அந்த முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு என்பது குறிக்கோளாக மாறுகிறது. அந்த குறிக்கோள் எதிர்மறையாக இருப்பதனால் அவர்களுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் எதிர்மறையாக வேலை செய்து இது வரைக்கும் ஒரு 30-40 லட்சம் பேர் லாஸ்ட் 2.5 வருஷத்தில் செத்ததாக சொல்கிறாங்க. இதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? எல்லா மதத்திலையும் எல்லா ஆன்மீகத்திலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எந்த உயிரையும், மனித உயிர் மட்டுமல்ல, எந்த உயிரையும் எடுப்பதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாதுன்றது ஒரு இயல்பு. இது நமக்கு முதல்ல புரியணும்னா என்னுடைய குறிக்கோளை தெளியணும். அப்படின்னா அவங்களுடைய குறிக்கோள் என்னவாக இருந்திருக்கணும்? யாரா சொல்லுங்க பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நேர்மறைன்றது எண்ணங்கள். இந்த இரண்டு உலக தலைவர்களுக்கு எது குறிக்கோளாக இருந்திருக்கணும்?
என்னப்பா வெற்றி? எதில் வெற்றி? நான் அவனை ஜெயிக்கணும், போட்டு தள்ளணும். நம்ம தமிழ் படத்தில் இதெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துட்டோம். கட்சியில் ஹீரோ வில்லனை ஷூட் பண்ணாதான் ஹீரோ வின்னுன்னு நினச்சிட்டு இருக்கோம். வில்லன் ஹீரோ மனசு மாதிரி ஒன்றா இருந்ததா சரித்திரமே கிடையாதா? இருக்கக்கூடாதா? உண்மையான தலைவர்கள் அவங்க என்ன இருக்கணும்? நம்ம இரண்டு பேரும் மனிதர்கள், நம்ம வந்து ஒரே மனித இனத்தை சார்ந்த சகோதரர்கள், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக அமைதியாக வாழணும். அதற்கான குறிக்கோளை அமைக்கணும். வா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம். கரெக்டாக? இது செய்கிறது கஷ்டமா? கஷ்டம்தான். இந்தியா பாகிஸ்தான் 76 வருஷம் ஆச்சுன்னு சண்டை நடந்துட்டு இருக்குல்ல. ஏன்னா அங்கே அவங்களுடைய உணர்வுகளானது எதிர்மறையாக அமைகிறது. நான் பெரியவனா நீ பெரியவனா, உணர்வுகள் தானே சொல்லுது. ஒரு பையனுக்கு இன்னொரு பையனுக்கு சண்டை வரும்போது என்ன, எதனால் வருது? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, உங்கள் அப்பா பெரிய ஆளா எங்கள் அப்பா பெரிய ஆளா, உங்கள் அப்பா எம்எல்ஏ எங்கள் அப்பா எம்பி, உங்கள் அப்பா பணக்காரனா எங்கள் அப்பா தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன், இப்படி தானே சண்டை வருது. அது வருவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உணர்வுகள், அதனுடைய எதிர்மறை தாக்கங்கள், நோக்கங்கள். உங்களுடைய குறிக்கோள்கள் தெளிவாக இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி பெற வேண்டும், இந்த வெற்றி என்பது இதுதான் இலக்கு, இந்த இலக்குக்கு எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு இலவச சாதனம் எண்ணங்களும் உணர்வுகளும். இது இரண்டும் சேர்ந்து குறிக்கோளுடன் அமையும் போது வாழ்க்கையில் எதிர்மறைன்ற விஷயம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அது போதை பழக்கமாக இருக்கட்டும், கெட்ட பழக்கங்களாக இருக்கட்டும், மொபைல் அடிக்ஷனாக இருக்கட்டும், எந்த விதமான அடிக்ஷனாக இருந்தாலும் சரி, மூல காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய உணர்வுகளும். இது இரண்டையும் ரொம்ப சுலபமாக உங்களால் நீங்களே சரி செய்து கொள்ள முடியும். அது சரி செய்ய முடியுன்றதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா செய்வீங்களா? இன்னும் குரலையே காணோம். செய்வோம். காதில் கேட்க மாட்டேங்குது. அப்பா இப்போ தான் முழிச்சுட்டு இருக்கீங்க போல. இது இரண்டும் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் என்பது உங்களுடைய கையில் இருக்கணும். உங்களுடைய உணர்வுகள் என்பது, இப்போ உதாரணத்துக்கு என்னை யாரோ திட்டிடுறாங்க, எனக்கு கோவம் வரணுமா வரக்கூடாதா? கோவம் வந்து என்ன பிரயோஜனம்? சண்டை போடுவேன். சண்டை போட்டால் நான் அவனை அடிப்பேன், பதிலுக்கு அவன் என்ன அடிப்பான். சின்ன வயசில் நானும் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்படின்னா ஏன்டா இப்போ அட்வைஸ் பண்ணுறேன்னு கேட்டேன்னா, நான் சொன்னேன் அந்த 30 வருஷம் உங்களுக்கு சேவ் ஆகணுன்றதுக்காக. இந்த உணர்வுகள் சரி, என்னை அவன் திட்டிட்டான் அப்படின்னா அவன் திட்டுறதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல. என்ன காரணமாக இருக்கும்? நான் ஏதோ ஒன்று பண்ணது அவனுக்கு அது சரின்னு தோணலை. உணர்வுகளும் எண்ணங்களும் சேர்ந்து அமையும் போது உணர்வுகளுக்கு எண்ணம் சப்போர்ட் ஆகும், எண்ணத்துக்கு உணர்வு சப்போர்ட் ஆகும். என்னை யாரோ ஏதோ கழுவி ஊற்றுறாங்க. எனக்கு நிறைய யூடியூப் சேனல் இதெல்லாம் வீடியோஸ்லாம் வரும். நிறைய பேர் கீழே போய் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னா 1-2 பேர் கழுவி ஊற்றுவாங்க. நார்மலாக அதை போய் நான் படிப்பேன். இவன் எதனால் சொல்லியிருக்கான், ஏதோ நான் சொன்ன விஷயம் அவனுக்கு பிடிக்கல.
அது பிடிக்கலைன்னா எங்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது, அவனுடைய மனதிற்கு பிடிக்காதமான ஏதோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் என்ன மாற்றிக்கணும்? இது என்னுடைய எண்ணம் சொல்லுது. அப்போ என்ன உணர்வு எனக்கு எண்ணத்துக்கு ஹெல்ப் பண்ணுது, எண்ணம் என்னுடைய உணர்வுக்கு ஹெல்ப் பண்ணுது. இரண்டும் சேரும்போது நான் என்னுடைய குறிக்கோளிலிருந்து தவறாமல் நேரடியாக செல்கிறேன். இது இரண்டும் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு நாளைக்கு 30 நிமிஷம். 30 நிமிஷம் எல்லாருக்கும் டைம் இருக்கா எக்ஸ்ட்ரா? இல்லை சார், நான் ரொம்ப பிஸி சார், இந்தியாவோட பிஎம்முக்கு கூட டைம் இருக்கும், எனக்கு இருக்காது அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? இல்லை. ஒரு 30 நிமிஷம் என்ன பண்ணணும்? என்னுடைய எண்ண ஓட்டத்தை கவனித்து என்னுடைய எண்ணத்தை எனது நண்பனாக மாற்ற வேண்டும். இதுக்கு ரொம்ப சிம்பிளாக இதுக்கு பேர் Meditation சொல்லுவாங்க. இது மதமோ ஆன்மீகமோ சார்ந்த விஷயம் இல்லை, இது மனதிற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. என்னுடைய எண்ணம் நான் சொல்லும்படி நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரும். அப்போ என்ன ஆகும்? நான் படிக்கணும்னா அது படிக்கும், படிக்கணுன்ற போது ஏதோ டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னால் படிக்க முடியல. என்னுடைய செயல்கள் மற்றவர்களுடைய உணர்வுகள் வார்த்தைகளால் தூண்டப்படுகின்ற இது இரண்டும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் என்னுடைய எண்ணத்துக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கணும். ஒரே நாளில் கொடுக்க முடியுமா? சைக்கிள் யாராவது ஒரே நாளில் கற்றுன்னு இருக்கீங்களா? நடந்தவங்க யாராவது பிறந்தோடனே நடக்க ஆரம்பிச்சவங்க இருக்காங்களா? கொஞ்ச நாள் ஆகும். சித்திரமும் கைப்பழக்கம்ன்ற மாதிரி, செந்தமும் நாப்பழக்கன்ற மாதிரி கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும். என்னுடைய எண்ணங்கள் ஒரே இடத்தில் இருக்கின்றன அப்படின்ற ஒரு பழக்கத்தை நீ கொடுக்க போகிறோம். அதற்கு அப்புறமாக இதுக்கு 15 வயசுக்கு மேலே இருக்கணும். 15 வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்க அது 15 வயசு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். என்னுடைய உணர்வுகளின் தாக்கங்களை அன்றாடம் சாயங்காலம் சரி செய்வதற்கு சுத்திகரிப்புன்னு ஒரு பழக்கம். ரெண்டே பழக்கம்தான் இந்த எங்களுடைய Heartfulness பயிற்சியில். என்னுடைய எண்ணத்தை நேர்மறையாக, என்னுடைய எண்ணத்தை ஒரே இடத்தில் வைப்பது எப்படி, என்னுடைய செயல்கள் மூலமாக என்னுடைய உணர்வு எதிர்மறை அதிர்வலைகளை அன்றாடம் சரி செய்வது எப்படி, இது ரெண்டும் சேர்ந்து 30 நிமிஷம். இந்த 30 நிமிஷம் நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, மேலே பிரார்த்தனைன்ற ஒரு விஷயத்தை ஆட் பண்ணும் பொழுது உங்களுடைய 23.5 மணி நேரம் உங்கள் கையில் திரும்பி வந்து சேரும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி, மாற்றம் தேவையா இல்லையா, மாற்றம் ஒரு மனிதனுக்கு எப்போ வரும்னு சொன்னால், என்னுடைய குறிக்கோளானது இன்றைய என்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கும் நிலையை விட ஒரு பெரிய நிலையில் நான் அமைக்கணும். இன்றைக்கி நான் 50 மார்க் வாங்குறேன்னா 100 மார்க் வாங்கணுன்றது ஒரு குறிக்கோள். இன்றைக்கி நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்குறேன்னா ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கணுன்றது ஒரு குறிக்கோள். காலேஜ் முடித்தோன்னா கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு போன வருஷம் ஒரு அகமதாபாத்தில் ஒரு பையன் கூகுளில் 1.5 கோடி ரூபாய் பர் ஆனம் சூஸ் ஆனான். பேப்பரில் படிச்சிங்களான்னு தெரியல. அதை மாதிரி எனக்கு ஒரு வேலை வரணும், அது ஒரு குறிக்கோள். அந்த குறிக்கோள் நோக்கி போகும்போது குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி உங்கள் மனசில் வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் வராது. அந்த ரெண்டு இது போட்டு விடுவாங்க தெரியுமா உங்களுக்கு மூடுறதுக்கு, அந்த ரெண்டில் ஒன்று தான் உங்கள் எண்ணம், இன்னொன்று உங்களுடைய உணர்வு. இது இரண்டும் இருந்து குறிக்கோளில் தெளிவு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. எப்படி இதை போல் உங்களால் செய்ய முடியுன்றதை இப்போ ப்ராக்டிஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபைனல் பார்ட்டிங் ரிமார்க்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட உலகத்தில் வேறு யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நல்லா உங்கள் அப்பா அம்மா கூட உங்கள் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, உங்கள் டீச்சர்ஸ்க்கு கிடையாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிடையாது. உங்கள் வாழ்க்கையிலேயே முக்கியமான நபர், உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பொறுப்புள்ள நபர் யார் பார்த்தா நீங்கள் தான். ஐ மீ my செல்ஃப்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்ற போது எனக்கு இந்த மூன்று விஷயங்கள் தேவை. முதலில் குறிக்கோள், இந்த குறிக்கோளை நோக்கி நான் போக வேண்டிய நேர்மறை எண்ணங்கள், என்னுடைய நேர்மறை உணர்வுகளின் சக்திகள், இது இரண்டும் குழுமி நேரடியாக என் குறிக்கோளை நோக்கி அமையும் போது அப்பப்போ நீங்கள் மற்றவங்கள்ட்ட ஃபீட்பேக் எடுக்கலாம். சார் இதான் என் குறிக்கோள், சரியான குறிக்கோளாக இல்லையா? இந்த குறிக்கோளை நோக்கி நான் வெளியில் இருக்கேன்னா, உள்ளே போகிறேன்னா, தள்ளி போகிறேன்னா, கோர்ஸ் கரெக்ஷன் சொல்லி சொல்லுவாங்க. ரோட்டில் போகும்போது ராங் டைரெக்ஷனில் போனீங்கன்னா ஜிபிஎஸை பார்த்து you turn அடித்தோ, ரைட் டர்ன் எடுத்தோ, லெஃப்ட் டர்ன் எடுத்தோ திரும்பி அந்த லொக்கேஷனை நோக்கி போவீங்க. உங்கள் வாழ்க்கையில் பல பெரிய வெற்றிகள் நீங்கள் அடையணும். ஒவ்வொரு மாணவரை பார்க்கும்போதும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் பார்க்கும்போதும் என் மனசில் தோன்றக்கூடிய ஒரு விஷயங்கள், இந்த கூட்டத்தில் தான் ஒரு மகாத்மா காந்தியோ, ஒரு நேருவோ, ஒரு விவேகானந்தரோ, ஒரு சர்தார் வல்லபாய் பட்டேலோ, அப்துல் கலாமோ இங்கே உட்காந்துருக்கீங்க. இன்றைக்கி அது தெரியாது, ஒரு 15-20 வருஷம் கழிச்சு உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் என்னுடைய கண்களில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் எதிர்கால வெற்றியாளர்களாக தெரியுறீங்க. அந்த வெற்றியை உங்கள் வாழ்க்கை குறிக்கோளாக மாற்றி உங்கள் எண்ண சக்தி, உணர்வு சக்தியை வைத்து சீக்கிரமே இந்த இடத்தை சேர வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.